ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, மீண்டும் ஒரு நாள் கடவுளுடைய அழகான சன்னிதானத்தில் நம்முடைய வாழ்வை எடுத்து நகர்த்துவது இறைவன் தரக்கூடிய பரிசு. இன்றைய நாளுடைய முதல் வாசகம் தொடர்ச்சியாக எபிரேயருக்கு எழுதிய புத்தகத்திலிருந்து நாம் வாசித்து கொண்டே இருக்கின்றோம். ரொம்ப அழகான ஒரு செய்தி. கடவுள் விரும்புவது என்ன? What is a God's desire or what's a God's will? What is a God's wish? கடவுள் என்னதான் விரும்புகிறார்? ரொம்ப அழகாக சொல்லப்படுகிறது. இறைவன் விரும்புவது காணிக்கைகளையும் எரிபலிகளையும் அல்ல, மாறாக கடவுள் விரும்புவது அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவர். இன்னைக்கு ரொம்ப அழகான வார்த்தை, ஆண்டவரே இதோ உமது திருவுளத்தை நிறைவேற்ற நான் வருகின்றேன். அழகான வார்த்தையிலே ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கலாம். காலையில் எழுந்தவுடன் கடவுளை உம் திருவுளத்தை நிறைவேற்ற, கோவிலுக்கு வருகின்ற போது கடவுளை உம் திருவுளத்தை நிறைவேற்ற, நாம் வேலைகளுக்கு செல்லுகின்ற போது ஆண்டவா உம் திருவுளத்தை நிறைவேற்ற, நமக்கு கடினமான சூழ்நிலை இருக்கின்ற போது கடவுளை உம் திருவுளத்தை நிறைவேற்ற, படுத்த படுக்கையாக நோயை நிமித்தமாக இருக்கின்ற போது கடவுளை உம் திருவுளத்தை நிறைவேற்ற. Shortest prayer but powerful impact இல்லையா? கடவுளை உன் திருவுளத்தை நிறைவேற்ற. இந்த வார்த்தையை நாம் இன்றைய நாள் முழுவதும் சிந்திக்கலாம், தியானிக்கலாம், அசைப்படலாம், செயல்படுத்த முனையலாம். கூடுதலாக இன்றைய நாளுடைய நற்செய்தி பாருங்கள், ரொம்ப இன்னும் அழகாக இயேசுவின் தாயும் சகோதர சகோதரிகள் வருகிறார்கள். இயேசுவிடத்தில் சொல்லுகிறார்கள், வெளியே உங்கள் தாயும் சகோதரம் சகோதரும் நிற்கிறார்கள் என்று. அவர்கள் வந்ததுடைய நோக்கம், ஆண்டவர் தன்னுடைய மும்முரமான நற்செய்தி பணியில் உணவருந்த கூட நேரமில்லாமல் இருப்பது, மதியம் மயங்கிவிட்டார், பெயெல்செபூல் தலைவினை கொண்டு பேய்கள் எல்லாம் ஓட்டுக என்று தவறான விமர்சனங்கள் வருகின்ற போது தாயும் சகோதர சகோதரும் வந்து அவர்களுக்கு உதவி செய்ய வருகிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு அங்கு ஒரு இறையியல் உண்மையை வெளிப்படுத்துகிறார். Jesus wants to give the theological truth then and there. What is that? That's so important. அவர் சொல்லுகிறார், யார் என் தாய், யார் என் சகோதரர், யார் என்னுடைய சகோதரி? இதை கேட்கின்ற பிரிவினை சகோதரர்கள் பார்த்தீங்களா, இயேசுவே சொல்லிட்டார். That is not a fact here. You have to understand the context with the text. Then only you can get the theological truth from the Bible. சூழ்நிலை, அந்த பாடம், அதன் இறையியல் உண்மை. அதாவது ஆண்டவர் இயேசு இந்த இடத்தில் he doesn't want to focus the blood relationship. இரத்த உறவை பற்றி அவர் பேசவில்லை. மாறாக அதைவிட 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 பன்மடங்கு he wants to talk about the relationship of the reign of God. இறையாட்சியின் உறவை பற்றி பேசுகிறார். யார் என் தாய், யார் என் சகோதரர், யாரெல்லாம் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிறார் அவர்கள்தான் என் தாயும் என் சகோதரரும் சகோதரியும். முதல் முதலில் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றியது யார்? அம்மா தான், அன்னை தேவத்தாய் தான். அந்த வார்த்தையின்படியே ஆகிறது the first and primordial person அன்னை மரியாள் தான். ஆக மீண்டுமாக ஒரு அழகான இறை உண்மை. ஆக நீங்களும் நானும் கூட இயேசுவின் சகோதரராக, சகோதரியாக, தாயாக மாற முடியும். எப்படி? கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது. That's not easy task, it's a very challenge. ஒரு அழகான புத்தகம் இருக்கிறது, எழுதியது சார்ல்ஸ் ஸ்விண்டன். அவர் எழுதிய புத்தகத்தின் பெயர் the mystery of God's will. அதான் புத்தகத்தினுடைய பெயர். அந்த புத்தகத்தில் சொல்லுகிற கடவுளுடைய திருவுளத்தை நாம் எப்படி அறிந்து கொள்ளலாம், ஒரு நான்கு விஷயங்களை சொல்லுகிறார் இல்லையா? கடவுளுடைய திருவுளம் என்றால் அது எப்படி தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும்? நம்பர் ஒன், இறை வார்த்தை, through the word of God. Number two, the spirit of the Lord, தூய ஆவியானுடைய உந்துதலால். நம்பர் த்ரீ, ஞானமிக்கவருடைய ஆலோசனை. நம்பர் ஃபோர், அமைதியை தரக்கூடிய வாக்குறுதி, த்ரூ அ ப்ரேயர் என்கிறார். பார்த்தீங்களா, எவ்வளவு அழகாக கடவுளுடைய திருவுளத்தை அறிந்து கொள்ள வழிமுறைகள். ஆக நம்முடைய வாழ்வுகள் தினசரி எழுந்து நகர்வது போவது எல்லாமே ஆண்டவா உன் திருவுளத்தை அறிந்து கொள்ள. அதில் இன்னும் கூடுதலாக இன்றைய நாளுடைய புனிதர் புனித தாமஸ் அக்யூவினாஸ் மிகப்பெரிய புனிதர், மிகப்பெரிய இறையியலாளர். அவரை படித்து நிறைய படிப்புகள், ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இறந்து அவருடைய கல்லறைக்கு செல்ல எனக்கு வாய்ப்பும் கிடைத்த. பிரான்சிலே தூலூஸ் என்ற இடத்தில் தான் அவருடைய கல்லறை இருக்கிறது. அவரை பற்றி ஒரு சில குறிப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய ஆன்மீகத்திற்கு உதவியாக இருக்கும். அவர் இருக்கின்ற பொழுது, படிக்கின்ற காலத்தில் ரொம்ப அமைதியாக இருப்பார், பேசவே மாட்டார். பிள்ளைகளெல்லாம் கிண்டல் செய்வார்கள், ஊமை மாடு ஊமை மாடு என்று. அவருடைய ஆசிரியர் மிகப்பெரியவர் சென்ட் ஆல்பர்ட் the great. அவர் சொல்லுகிறார், ஒரு நாள் இந்த ஊமை மாடு பேசும், உலகமெல்லாம் கேட்கும் என்றார். அவர் பேசிய பேச்சு, அவர் எழுதிய எழுத்துக்கள் தான் the proof for the existence of God. கடவுள் இருக்கிறார் என்பதற்கான அற்புதமான சான்றுகளை எழுத்தின் மூலம் தந்தவர். இன்னும் உங்களுக்கு கூடுதலான செய்தி, நாம் பாடுகிறோமே பாட்டு மாண்புயர் கீதம், எழுதியது அவர்தான், தாந்தோம் ஏற்கும். அவர்தான் எழுதிய பாடலை தான் நாம் தினசரி பாடிக்கொண்டே இருக்கிறோம். அதிலும் கூடுதலாக ஒரு நாள் அவர் சிலுவையின் முன்பாக ஜெபிக்கின்ற போது ஆண்டவர் இயேசு சிலுவையில் வாய் திறந்து பேசுகிறார். அப்ப சொல்லுகிறார், தாமஸ் அக்வினாஸ், என்னை பற்றி நீங்கள் எவ்வளவோ எழுதியிருக்கிறீர்கள், மிகுந்த உங்களுக்கு என்னதான் வேண்டும், என்ன சன்மானம் வேண்டும்? தாமஸ் அக்வினாஸ் பதில், உமை தவிர எனக்கு எதுவுமே வேண்டாம். அவ்வளவு அழகான பதில், உமை தவிர எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று. பல பேர் கேட்பார்கள், நீங்கள் இவ்வளவு அழகாக மணிமணியாக ஆயிரம் ஆயிரம் உண்மைகளை எழுதினீர்களே, எங்கிருந்து தான் உங்களுக்கு இவ்வளவு ஒரு அறிவும் ஞானமும்? அவர் சொன்ன பதில், ஃப்ரம் the cross, சிலுவையிலிருந்து தான் நான் எழுதினேன் என்று. ஆக let's all think and reflect the cross. சிலுவை ஆண்டவன் பேசிக்கொண்டே இருக்கிறார். ரொம்ப அழகாக இந்த நாளை நாம் நகர்த்தோம். கடவுள் நம்ம ஒவ்வொருவரும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். கடவுளே உன் திருவுளத்தை நிறைவேற்ற என்ற சிந்தனையில் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வை அமைப்போம். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் புனித தாமஸ் அக்வினாஸ் பரிந்துரையில் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.